வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் அண்ட் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652, 8122414652, 8122414652. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகரமான கம்பெனி உடன் அழைக்கவும், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com என்று கூகுளில் டைப் செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்க ஏழை சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன். இதுதாங்க ஃபோட்டோஸு. இது வந்து அடுக்கு மாடிங்க, பிரமாதமாக இது பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்த்தாலே தெரியும். கதவை பூட்டி சீல் வச்சுருக்காங்க. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குங்க. இது மூணாவது ஃபோட்டோஸ் பாருங்கள். இது வந்து ஸ்டெப்ஸு மேலே ஏறி போகிறதுக்கு உள்ள வழியை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கு பிறகு சைடு உள்ள உங்களுக்கு ஏரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறதுக்குள்ள வழியும் காமிச்சிருக்கேன். Covered car parking available, car parking இருக்குங்க. இதுதாங்க அந்த அடுக்குமாடி.
ஃப்ரண்ட் எலவேஷன் இதுதாங்க ரோடு விட்த்து. இதில் வந்து 2 அடுக்குமாடி ஃப்ளாட்ஸு வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூம்ஸ், 2 படுக்கறைகள் இருக்குது. மதுரவாயல் சென்னையில் இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து 1 வந்து F1 முதல் மாடியில் இருக்குது. அது வந்து 750 சதுரடி கட்டப்பட்ட பகுதி. யூடிஎஸ் வந்து 275 சதுரடி. ஏல விலை வந்து 35 லட்சம். நல்ல ஞாபகம் வச்சுங்க. 2 அடுக்குமாடிகள் ஏலத்துக்கு வந்திருக்கு. அது ரெண்டுமே 2 ஃப்ளாட்ஸ், 2 பெட்ரூம் ஃப்ளாட்ஸு. மதுரவாயல் சென்னையில் அடுக்குமாடி எண் F1 வந்து முதல் மாடியில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 750 சதுரடி. யூடிஎஸ் வந்து 275 சதுரடி. ஏல விலை வந்து 35 லட்சம். அடுக்குமாடி எண் F2 இருக்குது. அது வந்து அதுவும் முதல் மாடியில் தான் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 680 சதுரடி. யூடிஎஸ் வந்து 232 சதுரடி. 680 சதுரடி F2, UDS வந்து 232 சதுரடி. ஏல விலை வந்து 30 லட்சங்க. ரெண்டுமே கிழக்கு பார்த்த வாசல் தான். சாவி 2 ஃப்ளாட்டுக்கும் வந்து சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குங்க. ஏல தேதி 21 பிப்ரவரி 2025. மறுபடியும் சொல்கிறேன், ஏல தேதி 21 பிப்ரவரி 2025. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். velayutham ASWIN 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோ போடும்போதெல்லாம் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் லைக் பண்ணுங்கன்னு. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமான ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்துன்னா நீங்கள் என்கிட்ட என்ன செய்யலாம், தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இது பண்ணிக்கலாம். அதுக்கு இலவச ஆலோசனை தான். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்குலாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு புதுசு புது வீடியோலாம் வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.